என் கண்மணிக்கு ஜீவன் அர்ப்பணம். ஓ காதல் கண்ணாளா கண்மயங்கும் சிங்காரா, இன்று நெஞ்சோடு நீ ஆடும் காதல் புறா.
ரகசிய கண்ணாளா
ஓ கன்னி புறாவே கால் முளைத்த நிலாவே, மெல்ல வந்து காதோடு நீ பாடு ஆனந்தமே.
கால் முளைத்த நிலாவே
கட்டிலறையில் கண்ணு முழிச்சா சொர்க்கம் கிட்டுமடி, அத்தானுக்கு அந்த விஷயம் எல்லாம் மத்துப்படி.
கிட்டுமடி எல்லாம் மத்துப்படி தந்தனா தந்தனா முன்னோர் சொன்னபடி தனனம்
கட்டிப்பிடி தொட்டுப்படி மூன்றாம் காலில் முன்னோர் சொன்னபடி. தனனம் என் கண்மணிக்கு காதல் வந்தனம், என் கண்மணிக்கு ஜீவன் அர்ப்பணம்.
தனனம் தனனம்
என் பெண்மையெல்லாம் உந்தன் சீதனம், உன் சீதனங்கள் என்ன நூதனம்.
தனனம்
ஓ ராஜகுமாரி ரகசிய சிங்காரி, மெல்ல வந்து காதோடு நீ பாடு காதல்.
காதல் வரி
ஓ ராஜகுமாரா கண்மயங்கும் சிங்காரா, உன்னிரண்டு தோளோடு உறவாடும் காதல் புறாம். மல்லிகை முட்டை மன்னவன் வந்து கிள்ளி பறித்தான், மன்மதன் என்னை வந்திடச் சொல்லி தந்தி அடிச்சானே.
கிள்ளி பறிப்பானே தந்தி அடிப்பானே லல்லலலா வண்ணலா
நல்லவனே வல்லவனே கட்டிலில் ஆயிரம் கட்டளை இட்டவனே,
தனனம்
என் கண்மணிக்கு காதல் அர்ப்பணம், என் கண்ணனுக்கு ஜீவன் அர்ப்பணம்.
தனனம் தனனம்
என் பெண்மையெல்லாம் உந்தன் சீதனம், உன் சீதனங்கள் என்ன நூதனம்.
தனனம் முடியவில்லை காதல் கண்ணா
மோகனர்ப்பணம்
விடிய விடிய கேக்குதம்மா உனது கீர்த்தனம்
புதிய தரிசனம், சொர்க்கம் தாண்டி செல்லும் அம்மா புதிய
எனது சொப்பனம்
விடிய விடிய கேட்க வேண்டும் புதிய தரிசனம். லலலா லலா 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 லலலா லலா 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 லலா.
தனனம் தனனம். அவ வர மாதிரி இருக்குமா? அவளை அழைப்பமா?
ரோட்டில் எல்லாம் மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு, ஏத்தி விடுங்க, நல்லா தூக்கி விடுங்க. என்னடி
ஏறுன பின்னே எனக்கு பின்னே நீங்க வர வேணும். பலமாக தள்ளாதீங்க,
சும்மா தள்ளாதீங்க தள்ளாதீங்க, போகாதீங்க போகாதீங்க.
குறுக்கால போகாதீங்க. வார பிச்சை முத்து ரொட்டு முருகோலமா ரச போல எரிய வரானு.
ஏய் ஓரம் போ ஓரம் போ.
ஓரமோ ஓரம் மணி வண்டி வருது. கம்பக்கு மொழி நான் தான் கண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன்.
ஆஹா ஓஹோ
கம்பக்கு மொழி நான் தான் கண்டு வருவேன்.
அப்படி போட சொல்றேன்.
லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். கையாலையும் நிமலையும் சுத்தி வருவேனே. ஏ தையாரோட்டு மேலே அவரை கொஞ்சம் ஒதுங்க சொல்லு.
நிக்கிறாரு நிக்கிறாரு, சும்மா ஒதுங்கிக்குங்க ஒதுங்கிக்குங்க.
இடிக்கு அச்சு வெள்ளம் எள்ளு புண்ணாக்கு வாங்கி தாரேன், பத்தாத்திடா இன்னமும் தாரேன்னு. ஓரமோ ஓரமோ ருக்குமணி வண்டி வருது.
ஓரம் போ ஓரம் போ, ருக்குமணி வண்டி வருது.
ஏ ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு அவங்க அக்கால முன்னாடி உட்கார வச்சு.
வர வச்சு. ஏய் ஏடி மானகட்ட முண்டை, என்னடி செக்ஸ் பேர் மாதிரி ஆகி போயிட்டு பெரிய மும்தாஜ் நினைப்பா
ஆமா மானங்கட்ட கேக்குறீங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா.
முண்டை. போடி, அவனை பத்தி தெரியாது.
அப்புறம் அரோகரி என்னது கால்வா ஓடுது.
ஏய்
நல்லா இருக்கீங்களா மாமா?
நல்லா சுகமா இருக்கேன்டி.
நீங்களாம் நல்லா இருக்கீங்க.
ஏன் உனக்கு நீ எப்படி இருக்கிற?
நான் நல்லாவே இல்லை மாமா.
ஏண்டி உனக்கு என்னடி பிரச்சனை? நான் தான் நல்லானே இருக்கு உனக்கு எல்லாம்.
ஆமா, மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஏன் உனக்கு மனசு நல்லா தான் இருக்கு, என்ன நான் வருத்தமா இருக்குங்கிற?
தெரியாம ஒரு கொத்தனாரை கல்யாணம் பண்ணிவிட்டேன்.
கொத்தனாரையா?
ஆமா மாமா.
ஏண்டி என்ன பண்றாரு?
அவன் என்னை கொல்ல பார்த்துட்டான் மாமா.
எப்படி ஏண்டி?
ரெண்டு பேரும் படுத்து கிடந்தான்.
சரி
கொத்தனாருக்கு திடீர்னு கனவு வந்திருக்கும் போல இருக்கு.
ஆ ஆ சரி
கொத்தனார் வேலை பார்க்குற மாதிரி கனவுல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவன் என்ன பண்ண, சிமெண்டை குழப்பி கருணையை தூக்கிட்டாயா, இருக்கிற ஓட்டையெல்லாம் அடைக்க போறேன்னு சொல்லிவிட்டு நான் வேற ஒரு சைஸாக பொழந்துக்கிட்டு படுத்து கிடந்தேன்.
ஆ ஆத்தி ஆ
என் பாட்டுக்கு இருக்கிற ஓட்டையெல்லாம் அடைக்க போறேன்னு சொல்லி சிமெண்டை குழப்பி சத்துன்னு ஒரு அடி அடிச்சு விட்டு தேப்பு கட்டையை வச்சு தேய்ச்சி விட்டு திமுசு கட்டையில் ஊமை குத்தா நாலு குத்து நங்கு நங்குன்னு இறுக்கி விட்டு போயிட்டான்னு வச்சுக்க, அப்புறம் உசுருக்கு உத்தரவாதம் இல்லாமல் போயிடும்.
சந்து வந்த போறான் சல்லா சல்லா சல்லான்னு அடிச்சு ஆ திமுசு கண்டு வாய் வழியா வந்துடும் உனக்கு. அப்புறம் ஏன்டி அந்த கொத்தனார் கார்த்திக் ராஜாவா
அப்புறம் அவரை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
பண்ணிட்டு
டைவர்ஸ் பண்ணி அப்புறம் ஒரு பாம்பாட்டி ஒருத்தனை கல்யாணம் பண்ணேன்.
பாம்பாட்டியா? ஏன்டி உனக்கு ஆளே கிடைக்கல, பாம்பாட்டியை கல்யாணம் பண்ணிருக்கிற?
என்னன்னு தெரியல, அவனை எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் தான் கல்யாணம் பண்ணேன்.
சரி
கல்யாணம் பண்ணி ஒரு மாதம் ஆகுது, அவன் பாம்பை கண்ணில் காமிக்கவே மாட்டேன்ட்டேன்.
ஆ ஏண்டி?
என்னடா பாம்பை கண்ணில் காமிக்க மாட்டேன்னு, வேற ஒண்ணுமில்ல மகுடியை ஊதுனாத்தான் பாம்பு கிளம்புனேன்.
ஆ அப்புறம் நீ என்ன பண்ண?
நானும் எவ்வளோ நாளாக வாயில வச்சு ஊதிக்கிட்டே இருக்கிறது.
வாய் வலிச்சிருக்குமே, கிழிச்சு விட்டானா?
வாய் வலிச்சிருச்சா, வாய் உதடெல்லாம் வீங்கி போச்சு.
வாயை கிழிச்சு விட்டானா?
பாம்பு எந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லலை. நானும் வாயில வச்சு ஊதி ஊதி என் மாமன் பல்லு மாதிரி ஆகி போச்சு எனக்கு. உட்காரு, இதுல இருந்து செல்லு இதை விட வேற விடலை வச்சுக்க.
அப்புறம் அப்புறம் எப்படி பண்ண?
ஏன் கேட்குற, எந்திரிச்சு வணக்கம் கூட சொல்ல மாட்டேன்ருச்சு. அப்புறம் பார்த்தேன், அப்பா உன் இது மகுடியை வச்சு ஊது ஊதி என் வாய் வீங்கினதான் மிச்சம். நான் சொல்லிட்டேன், என்னன்னு பண்ற, உன் பாம்பு தலையில சூடத்தை பற்ற வச்சு ஒரு கொளுத்து கொளுத்தி விட்டு போடா, மொத்தமாக நாசமாக போகட்டுன்னு விட்டுட்டேன்.
மிச்சமிட்டு அதோட முடியுது. இது நல்ல
அட அப்புறம் அவனையும் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ண?
இப்போ இந்த மேட்ருமணியில் விளம்பரம் கொடுத்தேன்.
என்னன்னு
இந்த மாப்பிள்ளை பார்ப்பாங்க எல்லாம் மேட்ருமணி பேர் பற்றியா இல்லை, மேட்ருக்கு மணி, மேட்ருமணி. அதில் தான் ஒருத்தர் வந்தார். என்ன வேலை பார்க்குறேன்னு கேட்டேன்.
சரி,
மைச்சட்டுக்காரன்னாரு. நான் வேணான்ட்டேன்.
மைக் செட்டுக்கார யாரு? ஏண்டி?
மைச்சட்டுக்காரரை மட்டும் கல்யாணம் பண்ணக்கூடாதுப்பா.
ஏன்?
கல்யாணம் பண்ணோம்னு வச்சுக்க, ராத்திரி ஒம்பதரை மணிக்கே மைக்கை பிடிச்சி, ராத்திரி முத ராத்திரி அன்னைக்கு ராத்திரி ஏழரை மணிக்கே மைக்கை பிடிச்சிருவார்.
ஆ புடிச்சு எப்படி?
அலோன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவார். அன்பார்ந்த கிராம பொதுமக்களே, இன்று இரவு சரியாக பத்து முப்பது மணி அளவில் எனக்கு முதராத்திரி நடக்க இருப்பதால் ஆங்காங்குள்ள பொதுமக்களும் முதராத்திரி ரசிகர்களும் திரளாக வருகை முதராத்திரி கண்டுகளித்து சிறப்பு தருமாறு உங்கள் இருகரம் கூப்பி வேண்டும் விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏண்டி அது முதல்ல தெரியும் பாயோஸ்கோப் படமா ஓடிக்கிட்டு இருக்க பாக்குறது.
அப்படி அலோன்ஸ் பண்ணி பண்ணிட்டாரு.
கூட்டம் எப்படி?
என்ன க திருவிழாவுக்கு கூட்டம், கல்யாணத்துக்கு கூட்டம், என் முதராத்திரி கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறுவாங்க, ஓட்டை பிரிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் உள்ளே இறங்கிடுவாங்க.
ஆ ம் ஆ கண்ணாடிலாம் கண்ணாடி ஜன்ன கண் எப்படி?
சன்னலில் ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க. பார்த்துக்க தள்ளுற நான் கொஞ்ச நேரம் பார்க்குறேன் போடா அப்படின்னு அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க.
ம் சரி.
அதெல்லாம் போயிட்டு போகுது. ஆமாம், எனக்கெல்லாம் மாப்பிள்ளை நிறையா மாப்பிள்ளை இருக்குது.
ஆ
ஏ ராதா செல்வி வா, என்னடி ஓங்குற, மாலையை போட்டுக்கிட்டு ஓங்குற ஊங்குற.
கூவர கோழி கூவர வேலை ராஜாத்தி ராஜே வாராண்டி புள்ள நம்மாளு.
ராஜா ராசப்பே உங்காலு ராசப்பே.
ஏய் யாரே ராஜப்ப எங்க அப்பன் தான். அடி ஆத்தி என்னோட டூ லைட் உனக்கு பெருசா இருக்க.
ஆமாம்மா,
பியா பியா.
வேற ஒன்றும் இல்லடி, உனது டிவியை சுற்றி ஹீரோ போண்டா
ஆ ம் போட்டு Hero Honda bullet
bullet come on baby let's வாங்க.
bullet.
ம்
ஆமா நம்ம இன்னைக்கு எங்க போறோம்?
வண்டி ஸ்டார்ட் ஆகுதா?
ம் ஆகலை, இன்ஜின் காலி ஆயிடுச்சு.
ஒன்று வேற வழியில் போட்டு மிதிச்சு, ஓ டிவிஎஸ் ஃபிஃப்டிலாம் மிதிக்கிற முடி.
ஏய் ஏ ம்
நம்மளது அப்படி இல்லை, புல்லட்டு இப்போ செல்ஃப் ஸ்டார்டரு, லைட்டாக கையை வச்சு பாரு, வண்டி ஸ்டார்ட் ஆயிரும்.
ஐயா அம்மா இன்னைக்கு காவலுக்கு போகிறோம், ரொம்ப அடக்குடக்கமாக இருக்கணும்.
ம் ஆமாம் ஆமாம், உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்.
ஆ மாப்பிள்ளையா?
ஆ ஆ பாவாடையை தூக்கி முடிக்க, அதனால ஒன்று ஒருத்த கையை வச்சு மறைச்சிக்க,
சி போடி, எனக்கு வெக்கமாக இருக்கு. பாவாடையே நான் கட்டுறதில்ல, மறைக்கிறத பற்றி அவ்வளோ பெருசாக இல்லை நம்மள்கிட்ட.
கவலைப்படா, ஒரு கையில் என் கண்ணை மறைச்சிக்க.
ஏண்டி
ஆ
ஆ ஆ
நீ ஒருத்தர் கட்டில கொத்தனார அவரை அனுப்பி விடு.
ம்
இல்லை இல்லை, எதுக்கு அடைக்கிறதுக்கா? இல்லை மாமா, இந்த பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்.
மாமா
எப்படி?
யாரு?
எங்கே வேலை பார்க்குறாரு?
எங்க?
பெட்ரோல் பங்குல.
ஆ
அவன் பாட்டுக்கு உள்ளே எடுத்து விட்டுக்கிட்டு ரெண்டு லிட்டரு போடவா மூணு லிட்டரு போ, திடீர்னு ஆயில் அடிக்கவான்னு கேட்பேன்.
நம்மளுக்கு பத்து லிட்டர் போட்டாலும் பத்தாது, அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்கட்டுங்கிறேன், செத்துருவேன் அவன் அதோட.
ஏர் அடிச்சு விட்டானே என்ன பண்ணுவேன், வயிறு ரொம்ப போயிடும். ம் ஆ அம்மா
அம்மா வாங்கம்மா.
ஆடாத மனமும் ஆடுதே,
ஆனந்த கீதம் பாடுதே.
பாடாத காதல் இன்பமெல்லாம்
வா வா நாம் காணலாம்.
ஆடாத மனமும் ஆடுதே.
ஆ ஆ கோவை கனி போலே இதில் கொஞ்சம் என் வானமுதே.
பாவை எந்த தேவை இதழ் பண்பாடு மானழகே.
கோவை கனி போலே இதழ் கொஞ்சம் என் வானமுதே, பாவை என் நெஞ்சில் புது பண்பாடவா அழகே, இனி வானோரும் காணாத ஆனந்தமே.
பாவை இனிவானோரும் காணாத ஆனந்தமே, இனிவானோரும் காணாத ஆனந்தமே.
ஆடாத மனமும் ஆடுதே,
ஆடாத மனமோ
ஆடுதே
ஆனந்த கீதம் பாடுதே.
வாழாத காதல் இன்பமெல்லாம் வா வா நாம் காணலாம். ஆடாத மனமும் ஆடுதே.
அப்படியா?
ஆ
ஓ
ரோஜா
ஆஹா.
ரோஜா அழகு ரோஜா இதழ்தானோ எழில் வீசும் உன் கண்ணங்களோ, காலம் கொண்டாடும் கண்கள் காணாத வண்டுகளோ.
ஆஹா ரோஜா இதழ்தானோ இதழ் சிந்தும் கண்ணங்களும் பாவை இந்த நெஞ்சில் இதழ் பண்பா
பண்பாடு பேரழகோ
இனி பேசாமல் காண்போம் பேரின்பமே.
இனி பேசாமல் காண்போமே பேரின்பமே.
ஆடாத மனமும் ஆடுதே,
ஆடாத மனமும்
ஆடுதே
ஆனந்த கீதம் பாடுதே.
ஆனந்த கீதம் வாழாத காதல் வா வா நாம் காணலாம்.
பாடுதே இன்பமெல்லாம் ஆடாத மனமும் ஆ
ஆடாத மனமும் ஆடுதே. ஓ
ஆ
ஆ
அம்மா வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
உங்கள் தந்தையை பார்த்தோம்.
எங்கே பார்த்தீர்கள்? என்ன விஷயம் சொன்னார்?
அவங்க காட்டுல உங்க அப்பா வந்தா இங்க பேசியிருக்காரு பாருங்க.
இந்த தான் நிக்கிறாரு, அது இருந்துட்டு போறாரு. என்ன விஷயம் சொன்னார் தெரியுமா?
தந்தை என்ன சொன்னாருன்னா, பருவமடைந்த பெண்கள் காவலுக்கு போகணும், என் மகளை காட்டுக்கு காவலுக்கு அனுப்பி இந்த
ஆ
ஏய்
கொஞ்ச நேரம் ஆகட்டும் சிம்மி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவனம் உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னாருமா.
சரி. அப்படியா? ரொம்ப நன்றிமா, ரொம்ப நன்றி.
ஆமா, கொடுக்க சொல்லி ப ஆளோலும் சோ என்று பறவை விரட்ட சொல்லியிருக்காரு.
அப்பா காவலுக்கு போக சொல்லியிருக்காரே, விரட்ட சொல்லியிருக்கார். அந்த நம்பிராஜனே நீ உன்னுடைய உருவத்து வந்த மாதிரி இருக்கு.
அப்படியாம்மா?
சரி, நாங்கெல்லாம் காட்டுக்கு போறோமே, கொஞ்சமாவது அடக்கொடக்கமா நிக்க. இப்படியா ஒரு பொம்பளை இருக்கிறது?
ஏம்மா நான் அடக்கி தான் வச்சிருந்தேன். இந்த இந்த மூலி தான் வச்சு உள்ள விட்டு ஓட்டுனேன்.
அவ பாரு எப்படி மூடி நிக்கிறான்னு. சரி, பெண்களுக்கு ஓயாத வேலை என்ன வேலை தெரியுமா?
மாறாப்பை இழுத்து விடுவது.
அந்த மாறாப்பு ஒழுங்கா போடணும்.
ஆமாம்மா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
எல்லாருமே சேர்ந்து காவலுக்கு வந்தாச்சு. இதான் அப்பா சொன்ன நந்தவனம்.
ஆமாம்மா, ஆறு மணிக்கு அவுத்துட்டு போயிடுவோம்.
நந்தவனத்தை பார்த்தீர்களா? ஆய், நந்தவனம்னாலே அமைதியா தான் இருக்கும்.
மயான அமைதியா இருக்கும்.
அதனால கொஞ்ச நேரம் ஆடி பாடியில் ஆடணும், வர்ணிக்க அதனால
எங்கு பார்த்தாலும் ஒரே அமைதி.
ஆ ஹரிச்சந்திரா.
மயான அமைதி.
ஆ
ஆ
ஆ ஆ
ஏ பாடல் ஒன்று ராகம் ஒன்று
ஏ பாடல் ஒன்று ராகம் ஒன்று,
சேரும்போது அந்த கீதம்
அதை மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டும்
ஏ பாடல் ஒன்று ராகம் ஒன்று. மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம், மின்னல் உந்தன் பெண்மை
ஆயுதம், என்னை தாக்கும் ஆயுதம்,
மேகம் உந்தன் கூந்தல்,
மலராடும் ஊஞ்சலாய் ஓய் ஓய் கொண்ட கூந்தல் மலராடும் ஊஞ்சலாய்.
மேகம் உந்தன் கூந்தல் என் ஜோடி கிளியே கண்ணல் தமிழே தேனில் ஆடும் திராட்சை நீ.
தேனில் ஆடும் திராட்சை நீயே.
ஏ பாடல் ஒன்று ராகம் ஒன்று. நேரம் இன்ப நேரம் விழிப்பாடும் ஓவியம், நேரம் இன்ப நேரம் விழிப்பாடும் ஓவியம்.
ஓரம் நெஞ்சில் ஓரம் சுவையாகும் காவியம்,
நெஞ்சில் ஓர் ஊரும் நெஞ்சில் ஓரும் சுவை ஆடும் காவி.
ஓரம் சுவையாகும் காவியம்.
என் காதல் ராஜ கண்ணா உந்தன் மார்பில் ஆடும் மாலை நானே.
ஏ பாடல் ஒன்று ராகம் ஒன்று.
ராகம் ஒன்று இரவு இன்ப நேரம் விழிபாடும் ஓவியம்.
தீபம் கொண்ட கண்கள்.
தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலில், தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும்
என்னை பார்க்கும் பார்வைகள் தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும் பார்வைகள்.
ஓய் ஓய் தாகம் கொண்ட நேரம்
இளம் காதல் ராஜ கண்ணா உந்தன் மார்பில் ஆடும் மாலை நானே.
ஏ பாடல்
பாடல் ஒன்று ராகம் ஒன்று சேரும் போது அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டும். ஏ பாடல் ஒன்று ராகம் ஒன்று.
ராகம் ஒன்று.
பறவைனங்களா வந்துருச்சு.
ஆமாமா சோ
ஆளோளம் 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 சோ ஆளோளமே சோ ஆளோளம். ஆளோளம் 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 சோ ஆளோளமே சோ ஆளோளமே சோ ஆளோளமே சோ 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 எல்லாம் போயிருச்சா?
ஆலோலமே ஆலோலமே ஆலோலமே.
வாடி கொன்றாமே. ஆளுக்கு ஒரு பக்கமா நின்னு
பறவை விரட்ட சொன்னாரா கொல்ல சொன்னாரா?
விரட்டதான் சொன்னாரு.
பறவை விரட்டுறதுன்னா
சோ கொல்றதுனா
பறவையை கொல்றது.
அடி மானகட்டவளே, நீ என்னடி இது பாவாடை கட்டு? ஏய் இது என்னடி பாவாடை கட்டு?
அது கேரளா பக்கம் போயிட்டேன்.
ஏ கேரளா பக்கம் போயிட்டியா?
சிமிக்கி கம்மல்
பட்டணம் முடி என்னமோ ஒரு சரி இருக்கட்டும். அதனால ஆளுக்கு ஒரு பக்கமா காவலை பார்க்கணும். நம்ம இடம் ரொம்ப முக்கியமான இடம். ஏய் வேள்வி விளை சாரல்
எல்லாம் தூக்கிதான் பாக்குறேன். நான் தூக்கிட்டு பாக்குறேன்.
ஏய் அடியே ராசாத்தி, என்னடி இப்படி கிளம்பிட்ட?
கேரளா பக்கம் போறேன், மூலத்துக்கு மருந்து கொடுக்க.
எதுக்கு நீ போயிட வேண்டியதான், நீ அங்கிட்ட போற.